Alagappa University Distance Education, Alagappa University Karaikudi, Thala Annan YouTube channel. Alagappa University result already publish ஆகிருக்கு. அழகப்பா யூனிவர்சிட்டி ரிசல்ட் லிங்க் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். Revaluation, Alagappa University revaluation, Alagappa University revaluation link அதுவும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, மாணவர்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கிடுங்க. How to see result, how to see Alagappa University revaluation result, how to apply Alagappa University revaluation, இது போன்ற எல்லா வீடியோக்களுமே நம்மளுடைய சேனலில் நம்ம போட்டிருக்கோம். பார்க்கக்கூடிய மாணவர்கள், தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் பார்த்து அழகப்பா யூனிவர்சிட்டி மாணவர்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். அடுத்த வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து how to solve internal problem in Alagappa University, Alagappa University assignment problem, Alagappa University distance education internal mark problem, Alagappa University distance education practical mark problem, இது போன்ற இந்த பிரச்சனைகள் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் மாணாக்கர்களுக்கு வந்து நீங்கள் இப்போ ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிருக்கு. இந்த பப்ளிஷ் ஆன ரிசல்ட்டில் மாணாக்கர்களுக்கு அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்னல் மார்க் ஏதாவது மிஸ் ஆகியிருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாணாக்கர்கள் வந்து அழகப்பா பல்கலைக்கழகம் தொடர்பான ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய இந்த இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் போடுங்க. தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க. தொடர்ச்சியாக கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களுடைய காலுக்கு என்னால் பதில் சொல்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட டைம் இல்லை. உங்களுக்கு தேவையான தகவல்கள் என்ன மாதிரியான வீடியோ வேணுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதனை தொடர்ந்து உங்களுக்கு தேவையான எந்த பிரச்சனை வந்தாலும் ப்ராப்ளம் சால்விங், எந்த இஷ்யூ இருந்தாலும் அந்த இஷ்யூவை சரி பண்ணக்கூடிய ஒரு அழகான வீடியோவை என்னால் உங்களுக்கு தர முடியும். அதற்கான ஒரு தீர்வை என்னால் கொடுக்க முடியும். அதற்காக நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னால் அதற்கான சொல்யூஷன் கொடுக்க முடியாது. நான் வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு நிறைய தகவல் எனக்கு தேவைப்படுறதுனால மாணவர்கள் வந்து உங்களுக்கு தேவையான தகவலை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது ஒரு வீடியோவை ரெடி பண்ணுங்கள். அழகப்பா யூனிவர்சிட்டி அட்மிஷன் மாணாக்கள் போட நினச்சிங்கன்னா, இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, இது போன்ற எந்த பல்கலைக்கழகம், bharathidasan university, எந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கணும்னு நினச்சாலும் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சங்கர் இன்ஸ்டியூட் சங்கர் இன்ஸ்டியூட் நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லாமல், இந்தியா ஃபுல்லாக இல்லாமல், உலகம் ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் படித்து எங்கே வேணாலும் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டினை நம்மளுடைய இன்ஸ்டியூட் உங்களுக்கு தரப்போகுது. மாணாக்கர்கள் என்ன கோர்ஸ் வேணும், எந்த யூனிவர்சிட்டி வேணும், அதுக்கு ரீசனபிளான fees, மாணாக்கர்களை படிக்க நம்மகிட்ட வந்ததுக்கப்புறம் அந்த மாணாக்கர்களை பீஸ்ஃபுல்லாக படிக்க வச்சு வெளியே அனுப்புறது, பட்டத்தோடு வெளியே அனுப்புறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும். அதற்கு மாணவர்களுக்கு என்னென்ன சப்போர்ட் தேவையோ அத்தனை சப்போர்ட் நம்ம பண்ணுவோம். ஒன்ஸ் நம்மகிட்ட அட்மிஷன் இப்போ வந்ததுக்கப்புறம் அந்த மாணவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் பண்ணி அவங்களுக்கு தேவையான தகவலை கொடுப்போம். ப்ளஸ் டெலிகிராம் குரூப்பில் லிங்க் பண்ணிக்கிடுவோம். உங்களுக்கு என்னென்ன தகவல் தேவையோ அத்தனை தகவலும் நம்முடைய சங்கர் இன்ஸ்டியூட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் மாணவர்கள் வந்து உங்களுக்கு குறைவான fees, நிறைவான சர்வீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சங்கர் இன்ஸ்டியூட் திருநெல்வேலி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மாணவர்கள் யாரும் நேரில் வர வேண்டிய தேவையில்லை. உங்களுடைய ச டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டை நமக்கு மெயில் அனுப்புனா போதும். மெயிலை பார்த்துட்டு ஓகே சொன்னதுக்கப்புறம் நீங்கள் fees கட்டணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான தகவல்கள் மாணவர்களுடைய ஃபோன்லேயே உங்களுக்கு எல்லா தகவலும் வந்துட்டுருக்கும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது மாணவர்களுடைய இன்டர்னல் பிரச்சனை வந்திருக்கு. அந்த இன்டர்னல் பிரச்சனை நம்ம எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இன்டர்னல் பிரச்சனை இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்டடி சென்டரில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், இது யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்னு ரெண்டு வகையாக இருப்பீங்க. ஸ்டடி சென்டரில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அசைன்மெண்ட் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டடி சென்டரில் தான் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுடைய அசைன்மெண்ட்ஸை வந்து நீங்கள் யூனிவர்சிட்டியில் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. இதில் எதுக்காக இவ்வளோ வேரியேஷன், எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து ஸ்டடி சென்டரில் நீங்கள் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய அசைன்மெண்ட்டில் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரடியாக உங்களுடைய ஸ்டடி சென்டருக்கு போனீங்கன்னா போய் அவங்ககிட்ட இந்த தகவலை சொன்னீங்கன்னா, சார் எனக்கு இந்த மாதிரி ரிசல்ட்டில் பிரச்சனை இருக்குது சார், அசைன்மெண்ட்டில் மார்க் வரல அப்படின்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு அசைன்மெண்ட் வந்து அவங்க பல்கலைக்கழகத்திலேருந்து அவங்க போட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆன்லைனில் அப்லோடு பண்ணியிருப்பாங்க. அந்த அப்லோடு பண்ண அந்த காப்பியை உங்களுக்கு அவங்க தரலாம். அப்படி இல்லைன்னா இல்லை நாங்களே சரி பண்ணி தரோம்னு சொல்லி அவங்களாலேயே அதை சரி பண்ண முடியும், அவங்க சரி பண்ணி தரலாம். இந்த ரெண்டு சாய்ஸில் ஒரு சாய்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுங்கன்னா நேரடியாக, ஏன்னா ப பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பல்கலைக்கழகத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாக தான் இருப்பீங்க. நேரடியாக பல்கலைக்கழகத்துக்கு போயிருங்க. போய் யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு டூ டேரக்டருக்கு எழுதுங்க. உங்களுடைய ரிசல்ட்டு காப்பி வச்சுக்கிடுங்க. ரிசல்ட்டு காப்பி ப்ளஸ் டூ டேரக்டருக்குன்னு ஒரு லெட்ரு, உங்களுடைய அந்த தகவல் வந்து இந்த மாதிரி அசைன்மெண்ட் நான் எழுதியிருக்கேன் சார், எனக்கு அசைன்மெண்ட்டுடைய அந்த மதிப்பெண் வரல சார் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா பல்கலைக்கழகம் உடனடியாக அதை சரி பண்ணி உங்களுக்கு தரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இருந்தாலும் நம்ம வந்து பல்கலைக்கழகத்துக்கு நேரடியாக ஒரு தபால் கொடுத்துட்டு அதை ஒரு ஜெராக்ஸ் நம்மகிட்ட வச்சுக்கணும். அதை ஸ்கேன் பண்ணி பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மெயிலும் அனுப்பணும். இதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு ஒன் வீக் ஒன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸ்டடி சென்டர் மாணவர்களுக்கு இது பெரிய லெவலில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து மா ஸ்டடி சென்டரில் நீங்கள் லெட்டர் கொடுத்தாலே அவங்களுக்கு இதை சரி பண்ண முடியும்ஞ்சா சரி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அதை நேரடியாக என்ன பண்ணுவாங்க, அதை பல்கலைக்கழகத்துக்கு ஃபார்வர்டு பண்ணி யூனிவர்சிட்டி மூலம் அதை வந்து மாணவர்கள் சரி பண்ண முடியும். இன்னும் இது போன்ற என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக மாணவர்கள் எக்காரணம் கொண்டும் கால் பண்ணாதீங்க. thala_annan YouTube channel. நன்றி.